நீங்கள் அயர்லாண்டில் இருக்கீங்களா? உங்களுக்கு மாம்பழம் சாப்பிடணும் போல இருக்கா இந்த சம்மரில்? கவலையை விடுங்க, இது நம்மளுடைய ஏஷியன் ஸ்டோர்ஸ்லேயே இப்போ கிடைக்கிது. நான் வந்து இந்த மேங்கோ பேக்கை ஒரு பாகிஸ்தானி ஷாப்பில் தான், ஏஷியன் ஷாப்பில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் பிக்சரில் காமிக்கிற மாதிரி பியூட்டிஃபுல்லான நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி தித்திப்பான மேங்கோ வந்து கிடைக்குதுங்க. நான் ஆக்சுவலி சும்மா ஒரு ரஃப்பாக க்ராசரி ஷாப்பிங் தான் போனேன். பட் எனக்கு முன்னாடி பில் பண்ணவர் வந்து இந்த மாதிரி பாக்ஸஸாக வந்து வாங்கிட்டு போகிறத பார்த்தேன். அப்போ தான் நானும் என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மேங்கோ. நம்மளுக்கு மேங்கோனா சும்மாவே ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதை பார்த்தோன்னே ரொம்ப ஆசை வந்துருச்சு. சரி ஓகே எவ்வளோன்னு கேட்டால் அவங்க விலையை சொல்கிறாங்க. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஒரு பேக்கு வந்து லெவன் டென் நைன்ட்டி நைனா, இன்னொரு பேக் வந்து டுவெல் நைன்ட்டி நைனா. சாரி லெவன் ஏன் சொன்னேன்னு எனக்கே தெரில. மேபி அந்த டென் நைன்ட்டி நைனை லெவன்னு ரவுண்ட் ஆஃபாக சொல்லலான்னு வந்திருப்பேன் போல். It's okay, மன்னிச்சிருங்க. ஸோ நான் வந்து சரி இதுக்கு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க இது ரெண்டும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த நான் வாங்கின இந்த பழம் வந்து எக்ஸ்ட்ரா தித்திப்பாக இருக்கும், எக்ஸ்ட்ரா வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா தித்திப்பாக இருக்கிறதையே வாங்குவோம், எப்படியும் வாங்க தான் போகிறோம், வாங்குறது நல்லதாக வாங்கி சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பேக்கை சூஸ் பண்ணேன். இந்த பேக்கில் நான் வந்து பார்த்தா சிக்ஸ் மேங்கோவாவது இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். அட்லீஸ்ட் வந்து ஒரு மேங்கோ டூ யூரோன்னு வச்சாலும் டுவெல் யூரோக்கு வாங்கலாம் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா வீட்டில் வந்து திறந்து பார்த்தா தான் தெரியுது அதில் வந்து அஞ்சு மேங்கோ தான் இருக்குது. பட் எனிவே கவலை விடுங்க, அட்லீஸ்ட் அஞ்சாவது இருக்கே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அதை நல்லா கழுவி எடுத்துட்டு பாக் பார்க்கவே தெரியும், உங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நான் வந்து டேஸ்ட் இன்னும் பண்ணலை, நான் பண்ணிவிட்டு எண்டில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கத்தி எடுத்து அழகாக அந்த ஸ்லை சைட்ஸ் அதெல்லாம் வெட்டிட்டு அதை ஸ்லைஸ் பண்ணி அப்படியே வந்து சாப்பிட போகிறேன். வீட்டில் யாரும் இல்லை, ஹஸ்பண்டும் டியூட்டிக்கு போயிட்டாங்களா. ஸோ எல்லா மாம்பழம் எல்லா ஸ்லைஸுமே வந்து எனக்கே எனக்கு மட்டும்தான். உங்களுக்கும் ரொம்ப சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குன்னு எனக்கு தெரியுது. பட் பேர் வித் மீ, நீங்கள் அயர்லாண்டில் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஏஷியன் ஸ்டோரில் போய் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மேங்கோவை வாங்கி இந்த சம்மரை ரொம்பவே என்ஜாய் பண்ணுங்கள். இதே இது நம்ம ஊராக இருந்துச்சுன்னா இந்நேரம் எவ்வளோ மாம்பழம் சாப்பிட்லாம், எத்தனை வெரைட்டி வெரைட்டியான மாம்பழம் சாப்பிட்லாம் உங்களுக்கே தெரியும். ஆனால் நம்ம ஊரில், அதாவது அயர்லாண்டில், அயர்லாண்டு இப்போ நம்ம ஊர் ஆயிடுச்சு, ம் என்ன சொல்கிறது, அயர்லாண்டில் இந்த ஒரே ஒரு வெரைட்டியான மேங்கோ தான். பட் அதுவுமே வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ளீஸ் don't miss it. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி நான் சாப்பிட்டுட்டேன். ரொம்ப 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 யம்மியாக இருக்குது, ரொம்பவே தித்திப்பாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து இதை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ப்ளீஸ் ஏதாவது ஏஷியன் ஸ்டோரில் இந்த மாதிரி ஒரு மேங்கோ பாக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சம்மருக்கு மேங்கோ சாப்பிட்லன்னா தயவு செஞ்சு வாங்குங்க. வாங்கிட்டு போய் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். இதுதான் நான் போட்ட ஸ்லைசஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போயே எடுத்து சாப்பிடணும் போல் இல்லையா? என்ஜாய் பண்ணுங்கள் இந்த சம்மரை இந்த மேங்கோவோட. ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா please don't forget to subscribe. See you all.